வணக்கம் குழந்தைகளே, நாம் இப்போது என்ன பார்க்க போகிறோம் என்றால் பழங்களோட பெயர்கள். அதுக்கு முன்னாடி பழத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பழம் ரொம்ப இனிப்பாகவும் சுவையாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளா, பழத்தை வந்து பறவைகளும் விலங்குகளும் சாப்பிட்டு அதோட கொட்டையை மட்டும் உலகத்தில் இருக்க அனைத்து பறவைகளையும் பரப்பி விடுது. அதனால் அதிக மரம் முளைக்குது. இன்றைக்கி நம்ம 5 பழங்களோட பேரை மட்டும் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கொய்யா பழம் ரொம்ப இனிப்பாகவும் புளிப்பாகவும் இருக்கும் லேசாக. கொய்யா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆப்பிள் இது பார்க்க சிவப்பு கலர்லையும் ரொம்ப இனிப்பாகவும் இருக்கும். எனக்கும் ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மாவுக்கு எங்கள் அப்பாவுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும். குழந்தைகளா உங்களுக்கு பிடிக்குமா? பிடிக்கும் தான் நினைக்கிறேன் ஆப்பிள் ரொம்ப. இப்போ நான் பார்க்க போகிறது ஆரஞ்சு. ஆரஞ்சு எப்பவும் ஆரஞ்சு கலர் இருக்கிறதுனால அதுக்கு ஆரஞ்சுன்னு பேர் வச்சுருக்காங்க. ரொம்ப இனிப்பாகவும் அதிக அளவு கொஞ்சம் புளிப்பாகவும் அதிகமாக இருக்கும். பார்த்தீங்களா, தண்ணி ஊற்றும் போது எப்படி அழகாக தெரியுது ஆரஞ்சு. வாழைப்பழம் பார்க்க மஞ்சள் கலர்லேயும் உள்ளுக்குள்ள ரொம்ப இனிப்பு சுவையோடு இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓ, அடுத்து நம்ம பார்க்க போகிறது திராட்சை பழம். திராட்சை பழத்தை வச்சு ஜூஸ் எல்லாம் போடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். திராட்சை பார்த்தீங்களா எம்புட்டு அழகாக இருக்குது. இதில் பச்சை கலர் திராட்சை இருக்குது, கருப்பு கலர் இருக்கும். ஆனால் எனக்கு கருப்பு கலர் திராட்சை தான் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு என்ன பிடிக்கும் சொல்லுங்கள்.